ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இனி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? இங்கே வந்து காவேரி வந்து நிவீனை வந்து பார்த்து கேட்கும், என்ன நிவீன், யமுனா உங்களை ரொம்ப தொல்லை பண்ணுறாளா அன்னும் போது அந்த இடத்துல நிவீன் வந்து அந்த செவத்தில் சாஞ்சின்னு காவேரி ஒரு பார்வை பார்ப்பார் பார்த்தியா, ஐயோ பேசாத அந்த கண்களாலேயே காவேரியை கொன்னுட்டாருங்க. அதை எதையுமே சொல்லாத க நிவீன் வந்து அப்படியே வெளியே நடந்து போகுவார். நிவீன், உங்ககிட்ட நான் பேசணும், அவள் எல்லாம் சரியாயிடுவா நிவீன், நீங்கள் எதுவும் வரி பண்ணாதீங்கன்னு. உடனே பார்த்தா நிவீனுக்கு வந்து யமுனா ஃபோன் போட்டுனே இருக்கிற டைமில் நிவீன் வந்து இவளோட தொல்லை என்னால் தாங்கவே முடியலன்ட்டு அப்படியே செல்லை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாருங்க. சுவிட்ச் ஆஃப் பண்ணோடனே யமுனாக்கா அங்கே ரொம்ப கோவம் வந்துட்டு, ஓஹோ செல்லெல்லாம் நீங்கள் சுவிட்ச் ஆஃப்லாம் பண்ணுறீங்களா, எப்படி இருந்தாலும் நீங்கள் வீட்டுக்கு தானே வரணும், அப்போ உங்களை வச்சுக்கிறேன் வாங்கன்ட்டு இங்கே யமுனா வந்து ரொம்ப கோவமாக இருக்கிறாங்கங்க. ஒருத்தவங்க மேலே எவ்வளோ அன்பும் காதலும் வெளிப்படுத்துகிறாங்களோ அது கோவமாக வரும். யமுனாவும் நிவீனும் புரிஞ்சுன்னு வாழணுன்ட்டு நம்ம ஆசைப்படலாம். லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.